சிறகடிக்க ஆசை சீரியல் நேரம் அனைவருக்கும் வணக்கம். அப்கமிங் எபிசோடில் என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்கும் போதுன்றதை நாம் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முத்து பார்த்துட்டிங்களா, நான் அந்த திருண்டு போனவனை எப்படி என்ன பிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு அவனை பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாம் வீட்டில் சொல்கிறாங்க. அதுக்கு ரோஹிணி வந்துட்டு, இல்லை நீங்கள் ஒன்றும் கண்டுபிடிக்க வேணாம், இனிமேல் நானே பார்த்துறேன் அப்படின்னு சொல்ல, ஏன் ரோஹிணி இப்படி சொல்கிற, இவ்வளோ நேரம் தூரம் கண்டுபிடிச்சிட்டுங்கல்ல, இன்னும் கொஞ்சம் தூரம் தானே நாங்களே கண்டுபிடிச்சிட்றோம் அப்படின்னு சொல்ல, வேணாம் அதை கண்டுபிடிச்சிங்கன்னா அப்புறம் காய்ஸ்க்கும் நீங்கள் சொல்லி காட்டினே இருப்பீங்க, அதனால் பார்த்தீங்கன்னா மனோஜுக்கு தான் ரொம்ப அவமானமாக இருக்கும், அதனால் நாங்களே கண்டுபிடிச்சிடறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அண்ணாமலையுமே வந்துட்டு சரிடா அவங்க காசு அவங்களே கண்டுபிடிச்சின்னு போகிறாங்க, ஆனால் கண்டுபிடிச்சா காசை வந்து அப்பா கிட்ட தான் கொடுக்கணும், நீங்களே எடுத்துக்கூடாது அப்படின்னு சொல்ல, சரி அப்படி தான் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரோஹிணி வந்துட்டு வெளியே போயிடுறாங்க. வெளியே போயிட்டு பார்த்தீங்கன்னா சிட்டி கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி இந்த மாதிரி வந்து காசு காணாமல் போயிடுச்சு, அதனால வந்து அதை கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்ல, சிட்டியுமே வந்துட்டு சரி அது 30 லட்சம் இருக்கு, அதுக்கு இன்ட்ரெஸ்ட்டோட சேர்த்து 60 லட்ச ரூபாய் எனக்கு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்ல, சரி நான் நீ கேட்குற பணத்தை நான் கொடுத்துட்றேன், ஆனால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிச்சி கொடுன்னு சொல்ல, சரின்னு சொல்லிட்டு சிட்டியுமே வந்து தேடுற முயற்சியில் ஈடுபடுறாங்க. அதுக்காக பார்த்துட்டிங்கன்னா கோயிலில் போயிட்டு சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்குறாங்க. அதுக்கு அவர் வந்துட்டு இல்லை ரூல்ஸ் பிரகாரம் வந்து அதெல்லாம் கொடுக்கறதில்ல, மீனாவுமே வந்து கேட்டாங்க, நான் உங்களுக்கே கொடுக்கல அப்படின்னு சொல்ல, இல்லை சார் அவன் காசு திருட்டு போயிட்டான், அவனோட ஃபோட்டோ இருந்தால் தான் நாங்கள் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் முடியாதுப்பா, ரூல்ஸ் பிரகாரம் அப்படி கொடுக்கறது இல்லைப்பா அப்படின்னு சொல்ல, உடனே சிட்டி இருந்து மிரட்ட ஆரம்பிச்சாங்க. நீ இப்போ காசு ஃபுட்டேஜ் மட்டும் கொடுக்கலன்னா உன்னை வீட்டை வந்து தூக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி மிரட்ட, சரின்னு சொல்லிட்டு அவனுமே வந்துட்டு ஃபுட்டேஜ் கொடுத்துட்றாங்க. அவர் வாங்கிட்டு அவன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃபோட்டோவை எடுத்துக்கிட்டு ஏற்காடு போகிறாங்க. ஏற்காடு போயிட்டு அவனை எங்கெங்கே தேடுறாங்க, ஆனால் எங்கே தேடியுமே கிடைக்கல. சரி என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அங்கங்கே விசாரிக்கிறாங்க. அங்கங்கே இருக்க அவங்க ஆளுங்களோட கிட்ட சொல்லி அவனை விசாரிக்கிறாங்க. இப்படி விசாரிச்சுட்டு இருக்க இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா முத்து வந்துட்டு மலேசியாவிலேருந்து வந்து ஒரு ஃபேமிலி வந்துட்டு சவாரிக்கு வராங்க. அவங்க வந்துட்டு நான் சின்ன வயசுலேயே மலேசியா போயிட்டுமா, அங்கே தான் வாழ்ந்தது பிறந்தது எல்லாமே, ரொம்ப நாளாக வேலை செஞ்சுட்டு இப்போ தான் சொந்த ஊருக்கு வராங்க அப்படின்னு சொல்ல, ரொம்ப நாளாக சார் நம்ம வேலை செஞ்சு எவ்வளோ உழைக்கிற வரையும் உழைச்சிட்டு அதுக்கப்புறம் நமக்காக வந்து கொஞ்ச நாள் வாழணும் அப்படின்னு சொல்ல, சரிப்பா சரிப்பா அதுக்காக தான் வந்திருக்கோம், இந்தியா முழுக்கா சுற்றி பார்க்கலான்னு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்ல, சரிப்பா அப்படின்னு சரி வாங்க கோயிலுக்கான போயிட்டு போகலாம் சார் அப்படின்னு கூப்பிட, சரி வாப்பா போகலான்னு சொல்லிட்டு பொன்னியம்மன் கோயிலுக்கு போகிறாங்க. பொன்னியம்மன் கோயிலுக்கு போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு அந்த இடத்துல சந்தோஷமாக இருக்காங்க. அதை பார்த்து மீனா பார்த்தீங்கன்னா, ஏங்க யாருங்க இவங்க புதுசாக இருக்காங்க அப்படின்னு சொல்ல, இவங்களா இவங்க சின்ன வயசுலேருந்து மலேசியாவில் வளர்ந்தாங்களா, இப்போ தான் இங்கே இந்தியாவுக்கு வராங்க அப்படின்னு சொல்ல, ரொம்ப சந்தோஷங்க, பார்க்க நல்லவங்க மாதிரியே தெரியுது, இவங்களை கூட்டு போய் வீட்டில் சாப்பாடு போடலாம் அப்படின்னு சொல்ல, நல்ல ஐடியா மீனா, சரி அவங்களை கூட்டு போய் சாப்பாடெல்லாம் போடலாம் அப்படின்னு சொல்ல, சரிங்க அப்படின்னு சொல்ல, அந்த டைமில் பார்த்தீங்கன்னா மீனாவுக்கு ஒரு யோசனை தோணுது. ஏங்க இவங்க ரொம்ப வருஷமாக வந்து மலேசியாவில் வேலை செய்கிறேன்னு சொல்கிறாங்கல்ல, இவங்க கிட்ட ரோஹினோட அப்பாவை கேட்டு விசாரிச்சா என்ன அப்படின்னு சொல்ல, அதுக்கு முத்துமே வந்துட்டு நல்ல ஐடியா மீனா, சரி வீட்டுக்கு கூட்டு போய் சாப்பாடெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் கேட்டு விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கூட்டு போகிறாங்க. கூட்டு போயிட்டு பார்த்தீங்கன்னா விருதெல்லாம் வச்சு அதுக்கப்புறம் தடபுடலாம் நடத்துறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ரோஹினோட அப்பா பேரை சொல்லி இவங்களை தெரியுமா, இவங்க மலேசியாவில் பெரிய பிஸ்னஸ் மேனா, இப்போ ஜெயிலில் இருக்காரா அப்படின்னு சொல்ல, அதுக்கு அவர் இருந்துட்டு இல்லை அப்படி ஒரு பிஸ்னஸ் மேனே இல்லை, எனக்கு ரொம்ப வருஷமாக மலேசியாவில் வேலை செய்யறதுனால எனக்கு எல்லா பிஸ்னஸ் மேனையும் தெரியும், அப்படி ஒரு பேரில் நான் கேள்விப்பட்டதே இல்லை அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட முத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷாக்கிங் ஆகுறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா வித்யா வராங்க. வித்யா வந்துட்டு என்னடா என்ன யாரோ யாரோ கூப்பிட்டு வந்து சாப்பாடு போட்டுக்கிறேன் என்ன விஷயம் அப்படின்னு கேட்க, மா இவங்க வந்து மலேசியாவில் ஒரு 9 வருஷமாக வேலை செய்கிறாங்களாம், மலேசியாவில் இங்கே யாருமே தெரியுமா அப்படின்னு சொல்ல, சரி அப்போ ரோஹினோட அப்பாவை கேளு காசு கூப்பிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்ல, சரி கேளு அப்படின்னு சொல்ல, அது கேட்டதுக்கு அப்படின்னு ஒரு ஆளே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட வித்யா பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷாக்கிங் ஆகுற. நீ உடனே ரோஹிணி கால் பண்ணி வர சொல்லு அப்படின்னு சொல்ல ரோஹிணி போய் வராங்க. ரோஹிணி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன விஷயம்னு கேட்குறாங்க. அதுக்கு ரோஹிணி பார்த்தீங்கன்னா நடந்த எல்லா விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா வித்யா வந்து ரோஹிணி கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்ட ரோஹிணி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷாக்கிங் ஆகிறாங்க. என்ன சொல்லி சமாளிக்கிறது தெரியாமல் திரு திருன்னு முழிக்கிறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அவர் இருந்துட்டு ஏமா உங்கள் அப்பா பேர் என்னன்னு சொல்லி டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லி இருக்கிற மலேசியாவில் எல்லாருமே தெரியும் அப்படின்னு சொல்ல அவங்களுமே வந்துட்டு ஏதோ ஒரு பேரை சொல்கிறாங்க. அதுக்கு அவர் அப்படிப்பட்ட பேர் அங்கே இல்லை, அப்படி ஒரு பிஸ்னஸ் மேனே இல்லை, நீ யாரை புதுசாக சொல்கிற அப்படின்னு சொல்ல, அதை கேட்ட வித்யா உண்மையிலேயே உங்கள் அம்மா வந்து மலேசியாவில் தான் வேலை செய்கிறாரா, இவரை கேட்டால் இல்லைன்றாங்க, யார்கிட்ட போய் சொல்லிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியை பார்த்தீங்கன்னா திருப்பி அடி அடி அடிக்கிறாங்க. இப்படி சண்டை போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மனோஜ் வராரு. மனோஜ் வந்து ஏன் என் வீட்டுக்காரர் அடிக்கிறீங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்க, டேய் இவன் இத்தனை நாளாக நம்மக்கிட்ட பொய் சொல்லிட்டு இருக்காடா, மலேசியா அப்பா ஜெயிலில் இருக்கார் ஜெயிலில் இருக்கார் சொல்லிருக்கிறாங்க, ஆனால் இவரை கேட்டால் அவர் இப்படி ஒரு ஆளே இல்லைன்ற மாதிரி சொல்கிறாங்க, என்ன கதைன்னு கேள்றா நீயே கேள்றா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போக போகுது. அடுத்து என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நான் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பக்கம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.